Rahman Rahim. अस्सलाम वालेकुम अल्लाह रसूल, अस्सलाम वालेकुम इब्राहिम शाह बादशाह साहब सरकार। हम तमाम भाइयों की तरफ से सलाम पहुंचाते हुए कई साल के पास आज आपकी दीदार हो रही है सरकार। इस गरीब को भी नवाज दो सरकार। எல்லாருக்கும் என் அன்பார்ந்த வணக்கம். இது ERVADIDARGAH. ஸோ நான் வந்து சில ஆண்டுகளுக்கு அப்புறம், ரொம்ப ஆண்டுகள் ஆண்டுகளுக்கு அப்புறம் இங்கே நான் பாபா நாடி வந்திருக்கேன் இன்றைக்கி. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணணும் சொல்லி இந்த வீடியோ பிடிச்சி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ தான் இந்த தர்காவோட உருசு நடந்தது. இன்னும் சில மக்கள்லாம் அப்படியே இருக்கிறாங்க பாருங்கள். இது மெயின் என்ட்ரன்ஸ் இது. ஸோ இங்கே மக்கள்லாம் இன்னும் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஸோ நானே வந்து ரொம்ப ஆண்டுகள் ஆயிடுச்சு இங்கே வந்து, கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு. இத்தனை ஆண்டுகளுக்கு அப்புறம் இப்ராஹிம் பா உத்துஷா பாவா வந்து எனக்கு இன்றைக்கி அழைப்பு கொடுத்துருக்காரு. நான் அவரை நாடி நான் இன்றைக்கி வந்திருக்கேன், ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஸோ வந்து ஒரு அவுலியல்லா பார்க்குறது வந்து அவ்வளோ லேசான விஷயம் இல்லை, அல்லா லேசாக்கணும். இருந்தாலும் அவுலியல்லாவோட ஹுக்கும் இருந்தால் தான் நாங்கள் இங்கே நாடி வர முடியும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்து எல்லாம் பயனடைங்க. அல்லா தாலா எல்லாருக்கும் நன்மை செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உள்ளே போய் அந்த வீடியோ பிடிச்சி உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.